Non veg சமையல் சொந்தங்களுக்கு அருமையான காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஈவினிங் டைமில் டீ டைமில் சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் கொஞ்சம் உருளைக்கிழங்கு இருந்தாலே இதை சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். சின்ன குழந்தைகளுக்கு சொல்லவே வேண்டாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்குல செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சக்கை போடு போடுவாங்க. இப்போது இதை எப்படி ரெடி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம நான்வெஜ் சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உருளைக்கிழங்கை வச்சு சூப்பரான ஒரு சில்லி தான் பண்ண போகிறோம். சிக்கன் ஸ்டைலில். ஆனால் சிக்கன் கிடையாது, உருளைக்கிழங்கு வச்சு சிக்கன் சில்லி மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி உருளைக்கிழங்கு அரை கிலோ எடுத்துக்கோம். அரை கிலோ எடுத்து நல்லா தொலியை சீவிட்டு இது போல் நல்லா துண்டு துண்டாக நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கனமான பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி நல்லா அலசி வச்சுருக்கோம். அரை கிலோ உருளைக்கிழங்கு இப்போ எடுத்து நம்ம தேவையான அளவு, அதாவது உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு 1 லிட்டர்லேருந்து 1.5 லிட்டர் தண்ணி வச்சுட்டு நம்ம இப்போ வந்து தண்ணி சூடாகிக்கிட்டு இருக்குது. இப்போ உருளைக்கிழங்கை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்குல ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் தூளுப்பு சேர்த்துக்கோங்க. தூளுப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 60%, அதாவது பாதிக்கு மேலே நமக்கு வேகணும். நல்லா வெந்து வரட்டும். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் ஆகும். கலந்து விட்டு நல்லா உருளைக்கிழங்கை வந்து ஒரு பாதிக்கு மேலே வேக வச்சு எடுக்கணும். இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சு நமக்கு 5 நிமிஷம் ஆச்சு. உருளைக்கிழங்கு வேகிற பக்குவம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். ரொம்ப குழைய வேக வேண்டாம். அதனால் இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நம்ம அரிச்சு எடுத்துடலாம். இதுலேருந்து உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா அரித்து தண்ணி இல்லாமல் எடுத்துருங்க. இப்போ உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் அரிச்சாச்சு. அரிச்சிட்டு தண்ணியிலலாம் வடிகட்டிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் அந்த உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ இந்த சில்லிக்கு தேவையான காரம் வந்து மிளகாப்பொடி 1 டீஸ்பூன். தனி மிளகாப்பொடி நான் வந்து காஷ்மீர் சில்லி பொடி தான் போட்டிருக்கேன். அது வந்து லைட்டாக கலருக்காகவும் போட்டிருக்கேன். கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், மல்லிப்பொடி ஒரு அரை டீஸ்பூனு, சீரகப்பொடி ஒரு அரை டீஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு கால் டீஸ்பூனு, தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூனு. ஏற்கனவே நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது அது உள்ள வரைக்கும் உப்பு சேரணுன்றதுக்காக கொஞ்சமாக சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம அடுத்து மாவெல்லாம் சேர்ப்போம்ல, அதுக்காக இப்போ மொத்தமாக ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கோட அந்த மசாலாவை சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ மசாலாவை போட்டு நல்லா கலந்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு கலந்து முடிச்சுட்டு இந்த இடத்துல ஒரு 2 டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு சேர்ந்தது ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. உருளைக்கிழங்குல மசாலா நல்லா ஒட்டிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு மசாலா ஒட்டின உடனே பச்சரிசி மாவு ஒரு 50 கிராம், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 50 கிராம், ஒரு டேபிள் ஸ்பூனு கடலை மாவு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம ஏற்கனவே மசாலா விரவுனதோடு சேர்த்து இந்த மாவையும் சேர்த்து நல்லா அந்த உருளைக்கிழங்கோட ஒட்டுற மாதிரி நல்லா விரவி கொடுங்க. இப்போ நம்ம மாவெல்லாம் சேர்த்து நல்லா விரவியாச்சு. நல்லா இந்த அளவுக்கு விரவிட்டு இப்போ இதுக்கு மேலே ஒரு 50 ml மட்டும் தண்ணி சேர்த்துக்க கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாவோட சேர்த்து நல்லா கலந்து விடுங்க.
50 ml தண்ணி சேர்த்து நம்ம விரவியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருக்குது, அதனால் லைட்டாக லேசாக மட்டும் ஒரு குழிக்கரண்டி மட்டும் ஊற்றி நல்லா விரவிக்கோங்க. நல்லா அந்த அளவுக்கு விரவி கொடுத்தாச்சு. இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ரெடியானதை இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சில்லி பொரிக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் வந்து உருளைக்கிழங்கு சில்லி அது முங்குற மாதிரி அளவு இருந்தால் போதும். எண்ணெயோட சூடு பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிடணும். சில்லி போடும்போது நல்லா சூடாயிடணும். நல்லா சூடாயிடணும். அதே சூடை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுங்கள். இப்போ நம்ம விரவி வச்சுருக்கக்கூடிய இந்த சில்லி, அதாவது உருளைக்கிழங்கு சில்லியை மசாலாவோடு சேர்த்து எடுத்து ஒவ்வொரு துண்டாக தனித்தனியாக சேர்த்துருங்க. இது போல் மசாலா அந்த மாவு நல்லா இது போல் நல்லா கோட்டிங் ஆகிருக்கணும் மேலே. அப்படி எடுத்து தனித்தனியாக போடுங்க. அது மறுபடியும் ஒட்டிக்கிட்டு உள்ளே தான் போகுது. இப்போ நம்ம உள்ளே போட்டு ஒரு நிமிஷம் ஆச்சு. ஒரு நிமிஷம் கழித்து லேசாக அந்த மாதிரி குச்சி இல்லைன்னா கம்பியை வச்சு லேசாக மட்டும் கிளச்சி விடுங்க. அது தனியாக உதிரி உதிரியாக தனித்தனியாக வந்துடும். எண்ணெயில் அப்படியே சுற்றி சுற்றி விடுங்க. எல்லா பக்கமும் நல்லா ஒன்று போல் வந்து வரட்டும். இப்போ நம்ம ஜல்லிக்கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நமக்கு மசாலா உதிராமல் தனித்தனியாக நல்ல நல்லா பீஸாகவும் அப்படியே சூப்பராக நமக்கு வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு நமக்கு ஏற்கனவே வெந்தது தான். இப்போ நம்ம மசாலாலாம் தடவி இந்த எண்ணெயில் போட்டு கிட்டத்தட்ட 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் நமக்கு உள்ளே வெந்து வந்திருக்கு. அது வந்து பபுள்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். உருளைக்கிழங்கு உள்ள வரைக்கும் நம்ம வேகிற வரைக்கும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் அந்த அளவுக்கு விட வேண்டாம். நமக்கு அந்த மசாலா நல்லா ரெடியான உடனே எடுத்துடலாம். 3லேருந்து ஒரு 4 நிமிஷத்துக்குள்ள நமக்கு அது ரெடியாக டைம் எடுக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ரெடியான உடனே எல்லாத்தையும் எடுத்துடலாம். இப்போ நம்ம முதல் ரவுண்டு சூப்பராக பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது ரவுண்டு போட போகிறோம். அதேமாதிரி சூடை நம்ம வந்து நம்ம சொன்ன அளவில் நல்லா சூடை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் போட ஆரம்பிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக ரெடி ஆகிருக்கு. சூப்பராக இருக்கு. மேலே அந்த சில்லி மசாலா அப்படியே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. உருளைக்கிழங்கு உள்ள நல்லா சாஃப்டாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. உருளைக்கிழங்குனா நிறைய பேருக்கு பிடிக்கும். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு சில்லி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.